Projects Madurai என்ற இணையதளத்தில் 1006 அரிய மின் புத்தகங்கள் தொகுத்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகங்களை ஒவ்வொன்றாக படித்து பார்த்தேன். அதில் நெருப்புக் காடுகள் என்ற புத்தகம் என்னை மிகவும் ஈர்த்தது. அதை பதிவிறக்கம் செய்தேன். ஆசிரியர் தென்னவன் அவர்களால் எழுதப்பட்டு 1982ஆம் ஆண்டு சொல்லின் செல்வர் குமரி அனந்தன் அவர்களால் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டுள்ளது. மனித துயரங்கள் அனைத்தும் மரபு கவிதைகளாய் தொகுக்கப்பட்டுள்ளது. அவற்றில் விருந்துக்கு மருந்து என்ற கவிதை என்னை மிகவும் ஈர்த்தது. நம் வீடுகளின் முன்பாக காக்கைகள் கரையும் போது நம் வீட்டிற்கு விருந்தாளி வரப்போகிறார்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட காக்கைகள் ஒரு ஏழை விவசாயியின் வீட்டின் முன் கரையும் போது அவன் மன வேதனைப்பட்டு, காக்கையே, என் வீட்டின் முன் நீ கரைந்தால் உன்னை மருந்து வைத்து கொள்வேன் என்று மனவேதனையுடன் கூறுவது நம்மை ஆழ்ந்து சிந்திக்க வைக்கிறது. கவிதையை காணலாம். பட்டினியில் சாகுது பச்சை புள்ள இங்க, அட சட்டிபானை ஏங்குது விருந்தாளி சாப்பிடுவதெங்கே? வானம் வறண்டு போச்சுது எங்க வயிறும் காயல் ஆச்சுது, காணம்பாடும் காக்கையே இது காதில் ஈயம் பாய்ச்சுது. பெத்து போட்ட புள்ளைய ஜனம் வித்து போட பாக்குது, குத்துப்பட்ட நெஞ்சில நீ கூறுதீட்ட பாக்குற. பயிறு பச்ச கருகுது புத்திர பாக்கியம் மட்டும் பெருகுது, அட கயிறு போட்டு தொங்குனா புள்ள காலை சுத்தி வருகுது. மாடு கண்டு வைக்கல நாங்க மானந்தானே விற்கல, இந்த கேடுகெட்ட நாட்டுல தேர்தல் கேலிக்கூத்து நிக்கல. வேலி பயிர மேயுது லஞ்சம் வீட்டு மேல பாயுது, பாலும் தேனும் ஓடல இங்க பட்டத்தண்ணி ஓடுது. விலையும் கூட ஏறுது வெறும் கொலையும் கொள்ள மீறுது, எங்கும் சிலைகள் வைக்க கூசல எங்க சிரமம் போக்க காசில்ல. விருந்து வர கரைந்தால் காக்கையே உன்னை மருந்து வைத்துக் கொள்வேன்.